ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் உள்ள vlog, பிள்ளைங்களுக்கு லீவு உள்ள நாள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு காலையிலேயே வந்து நனைய வச்சிடலாம். உளுந்து ப்ளஸ் வந்து அரிசி நனைய வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எடுத்து ஆட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ரிலையன்ஸுக்கும் போக வேண்டியது இருக்குது. எனக்கு வந்து ரிலையன்ஸில் வந்து கிறிஸ்மஸ் டைம்லலாம் நிறைய ஆஃபர் போட்டிருப்பாங்க, நிறைய டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். அதனால காலையிலேயே அரிசியெல்லாம் நனைய வச்சுக்கிட்டு நானும் அஸ்வின் மாட்டு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு நாங்கள் போய்கிட்டோம். போய் நிறைய வீடியோ எடுக்கணும்னு நினச்சி எல்லாமே, ஆனால் எடுக்க முடியல. நான் என்னென்னா உள்ளாடி போய் சாதனம்லாம் வாங்கிட்டு வெளியே வருவோம்ல, அந்த டைமில் எல்லாமே வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் வந்து எல்லாம் வாங்கிட்டு வெளியே வரப்போ அப்படியே மறந்துட்டேன். ஆ சரி ஓகே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி வந்துட்டேன். இது வந்து எல்லா வருஷமும் சூப்பராக இருக்கும். இதை பார்க்கறதுக்குன்னே நான் மெயினாட்டு வருவேன். இன்னும் நாள் நெருங்க நெருங்க இன்னும் சூப்பராக செய்வாங்க. அதுக்கப்புறமா லஞ்சுக்கு முன்னாடியெல்லாம் வந்துட்டோம். அப்புறமா வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் தொடங்கினேன். டின்னருக்குள்ளே ச சமையல், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நம்ம வந்து இன்றைக்கி மேகி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து பீன்ஸ் ஓகே ஆகிட்டு இருக்கு. நம்ம போகும்போது அச்சு ஃபெமிட்டை வந்து பீன்ஸ் வந்து அரிஞ்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போனேன். சூப்பராக அரிஞ்சு வச்சுருந்தா. இங்கே அச்சுக்கு வந்து வெளியே ஒரு வேலை கொடுத்துருக்கேன். அந்த சைடெல்லாம் க்ளீன் பண்ண வேப்பலை நிறைய வேப்பலை வந்து விழுந்து விழுந்து கிடக்குது, அது வந்து க்ளீன் பண்ண சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே மேகி வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஆல்ரெடி நான் சொல்லி போல தான் மேகிக்கு வந்து எல்லாம் வெஜ்ஜெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எக்கு வந்து நல்ல வரட்டியை போட்டோம் அப்படின்னா சூப்பராக தான் இருக்கும். இது வந்து தண்ணியில் சும்மா போட்டு வேக வச்சிருவோம்ல, அது மேகி இல்லை, இது இப்பி நூடுல்ஸ். இப்போ வந்து எம் ஃபஸ்ட்டெல்லாம் இப்பி நூடுல்ஸ் பிடிக்கவே செய்யாது பிள்ளைங்களுக்கு. இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு இப்பி நூடுல் அவங்களுக்கு வந்து மேகி தான் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து இப்போ ஓகே ஆகிட்டு அவங்களுக்கு சூப்பராக எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். பசிக்க நேரம் மேகி இருக்கிறது எவ்வளோ நல்லதுன்னு நமக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அர்ஜென்ட்டுக்கு டகார்னி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் செய்து கொடுக்கறதுக்கு. சாயா ரெடி ஆகிட்டு பீன்ஸுக்கு என்ன தேங்காய் துருவி போட்டால் போதும். இங்கே வந்து கையோட அரைச்சிடலாம் அப்படிங்க, காலையிலேயே போட்டதெல்லாம் சரி அரைச்சி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா வரக்கூடிய வழியில் கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் தக்காளி பழம் ஷார்ட்டேஜாக இருந்து அதையும் ஒன்று வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதையும் வாங்கிட்டேன். அதில் வந்து மல்லியில் கொஞ்சமாக புதினா கொஞ்சமாக வந்து கறிவேப்பிலை கிடச்சிது. இனி எல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம டப்பாலாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஒரு பெரிய வேலை வந்து நமக்கு ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸாம், அந்த படிப்பு சிந்தனையிலே வேறு வீடியோவே எடுக்கலை. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லிக்கு மாவு சூப்பராக புளிச்சு சூப்பராக இருக்குது. அதுக்கெல்லாம் சால்ட்டெல்லாம் கரெக்டாக போட்டு எடுத்து சூப்பராக மிக்ஸ் பண்ணி, எனக்கு சாம்பார் தான் நல்லா பிடிக்கும். ஆனால் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பருப்பு ப்ராப்ளம், வயிறு ப்ராப்ளம் இருக்கே, என்னால் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கேன். லீவு சமயங்களில் வச்சு கொடுப்பேன். இப்போ வெள்ளிக்கிழமை வச்சோம் அப்படின்னா சனி ஞாயிறு வீட்டில் இருக்கேனால ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், அந்த மாதிரி வைப்பேன். இன்றைக்கி வந்து தக்காளி தொக்கு வேணும் அப்படின்னாங்க.
சரி செய்தால் செய்ய முடிஞ்சால் செய்து தாரேன்னு சொல்லியிருக்கேன். அது நல்லா தக்காளி வந்து சூப்பர் தக்காளியாக இருந்தது, நல்லா பழுத்த தக்காளி நல்லா இஷ்டப்பட்டு ஒரு மூணு தக்காளி பழமும் ஒரு பகுதி ஆனியன் மட்டும் வச்சு நம்ம வந்து செய்து கொடுத்துடலாம் அப்படிங்க. ஏன்னா இது ரொம்ப வச்சு சாப்பிட முடியாதுல்ல, நம்ம எப்படியுமே ரெண்டு இட்லி இல்லைன்னா மூணு இட்லி தான் சாப்பிடுவாங்க. அது கொஞ்சமாக போதும், ஆனியனை வேஸ்ட் ஆகண்டாம். ஏன்னா தக்காளி நிறைய போடையினால ஒரே ஒரு ஆனியனை போட்டு, அதுவும் பகுதி ஆனியன் தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து கடாய், இந்த கடாய் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் கடாய். இந்த விலை எண்ணூறுபாலாம். இதே போல் வேறு இருந்தது இப்போ போகும்போது அது கொஞ்சம் குழி கூட இருந்தது. சரி நமக்கு ஒரு மாடல் இருக்கே என்னால் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு, ஆஸ் யூஷுவல் நம்ம சேர்க்கறது எல்லாமே சேர்த்தோம் அப்படின்னா நல்லா தான் இருக்கும். இது வந்து தக்காளி தொக்கு கிடையாது, இது வந்து தக்காளி சட்னி செய்யறதுக்கு வேண்டி கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
ட்ரை சில்லி போட்டு.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழம், அதுக்கப்புறமா ஆனியன் போட்டுற வேண்டியதான். உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா ஆனியன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது வந்து வதங்க விட்டுறணும். அதை வந்து ஆற விட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். கட்டி சட்னியாக எடுத்துக்கலாம். இது வந்து சாம்பார் இல்லாத சாம்பார் இருந்து இருந்து அப்படின்னா அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இவங்களுக்கு சாம்பாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால அப்படியே விட்டுட்டேன்னா சாம்பாரெல்லாம் யூஸ் பண்ணது கிடையாது. இப்போ வச்சேன் அப்படின்னா சட்னி வச்சுடுவேன். ஒயிட் சட்னியை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தொக்கம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே வந்து சால்ட் அவசியத்துக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஃப்ளேமை வந்து ஆஃப் ஆக்கி நல்லா ஆறதுக்கு விட்டுட்டேன். ஆறதுக்கு விட்டதுக்கு அப்புறமா நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன்னா சொன்ன போல் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பரபரன்னு இருந்து அப்படின்னா நல்லாயிருக்கும். பின்ன வந்து தாளித்து ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான தக்காளி சட்னி நமக்கு வந்து ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருந்து. இதில் எனக்கு என்னவோ கொஞ்சம் ஆயில் குடி போச்சோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருந்தது. ஆனாலும் பரவாயில்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பிள்ளைங்களுக்கும் விளம்பி கொடுத்துக்கிட்டேன். அப்புறமா அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நைட்டு நைட்டு வந்து கொஞ்சமாக சாதம் தட்டுப்பாடாக இருந்தது. சாதம் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுக்கு மீன் இருந்தது, அதையும் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் ரசம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் வச்சு டின்னருக்கு எப்படியாவது சமாளிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. நாளைக்கும் லீவுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே லீவாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு சரி ஒரு ப்ளவுஸை தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ப்ளவுஸை தைச்சிக்கிட்டேன். ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அப்படின்னா நம்ம தைச்சிடும் தைச்சிருவோம். இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அங்கே நோண்டி இங்கே நோண்டி சரி சவத்தை வேண்டாம் அப்படின்னே விட்டுருவோம். சரி டெய்லர்கிட்ட கொண்டு தைக்க கொடுத்துருவோம் அப்படின்னே கொண்டு கொடுத்துருவோம். இந்த தடவை அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம தச்சே ஆகணும், லாபப்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக லாபப்படுத்திக்கிட்டேன். லேஸ் எல்லாம் வச்சு ப்ளவுஸு தைச்சிக்கிட்டேன். நல்லா ஹாப்பியாக இருந்தது.
ஹாய், நான் வந்து துணியெல்லாம் தைச்சி முடிச்சுட்டேன். என்ன அப்படின்னா என்ன என்னன்னு ரெண்டு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி இப்போ வந்து நமக்கு மூணு சாரீ ஆயிட்டு, அதனால வந்து ஒரு சாரீ வந்து பின்ன ப்ளவுஸ் தைச்சிடலாம் அப்படின்னு ரெண்டு சாரிக்கு தைச்சிட்டேன். அதுக்கு வந்து ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டேன். இனி வந்து கொஞ்சம் ஸ்டோன் எல்லாம் வைக்கணும். லேஸ் எல்லாம் வச்சு தைச்சிட்டேன். எப்படியோ எப்படியோ இங்கே வந்ததுக்கு அப்புறமா அப்படியே டெய்லரிங் தைச்சி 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 நம்ம நம்ம ப்ளவுஸே நம்ம தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அது லாபம் தானே நமக்கு. இல்லை அப்படின்னா இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து வெளியே தைக்க கொடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சது இருநூறுபா ஆகும். இப்போ ரெண்டு ப்ளவுஸ் வந்து நானூறுரூபா நானூறுரூபா நமக்கு சேவ் ஆகிட்டு. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கல, அது இருக்குது. அது வந்து நமக்கு வந்து கிறிஸ்மஸ் வருது, அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு ஒரு ச எங்களுக்கு சர்ச்சில் வந்து சபநாள் வருது, அதுக்கப்புறமா வந்து என்னுடைய நாத்தனார் வீட்டில் சர்ச்சில் வந்து சபநாள் வருது, அதுக்கப்புறமா நியூ இயர் வருது. இதுக்கு இடையில வந்து ரெண்டு கல்யாண வீடு வேற இருக்கு. ஆஹ் சரி எல்லாம் இருக்கட்டே, எதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக சபநாளுக்கு ஒரு புத்த ட்ரெஸ்ஸு வேணும், கிறிஸ்மஸ்க்கு வேணும், நியூ இயருக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருந்தது. அதே போல் மூணு ஆயிட்டு. இதுக்குள்ள சாரி நான் உங்கள்கிட்ட காணிக்கல, அது நான் வந்து வேர் பண்ணிட்டு காணிக்கிறேன். ஏன்னா வந்து அதுக்கு இதான் எல்லா சாரிக்குமே எனக்கு வந்து லெந்து கூட்டணும். பூனம் சாரிக்கு எல்லாம் ரொம்ப லெந்து வேணும்னு வேண்டாம். இந்த மாதிரி பட்டுக்கெல்லாம் கொஞ்சம் லெந்து கூட்டேன், ஒரு முக்கால் மீட்ரு சில ப்ளவுஸ் நேற்றுக்கு அந்த இதுக்கு வந்து இன்னொரு சாரிக்கு வந்து கொஞ்சம் சில்க் சாரி அதுன்னு, அப்போ அதுக்கு வந்து சில்கில் வந்து ப்ளவுஸு ப்ளவுஸ் இல்லை லைனிங் பார்த்தேன் கிடைக்கல. அதுக்கப்புறமா அது லைனிங் இல்லை அட்டாச் பண்ணதுக்கு வந்து ப்ளவுஸ் கிளாத் எல்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி தே பார்த்தேன் கிடைக்கல. ஷைனிங் ஷைனிங் கிளாத்தில் கிடைக்கல. அதுக்கப்புறமா லைனிங் கிளாத் எடுத்துட்டு வந்துட்டேன், பரவாயில்ல நீட்டு. அதே போல் இதுக்கும் வந்து இதுக்குள்ள சாரி இதுதான் நான் உங்களுக்கு காணிக்காதது, எடுக்க வேண்டியது இருக்குது, அதுக்கும் போக போகிறேன். அப்புறமா என்னாச்சு அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சாரி எடுக்கிறதுக்கு வேண்டி கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு சும்மா அது என்ன சொல்லுவோம் ஒரு லோக்கல் ஒரு கடை, அந்த கடையில புது புதுசாக வந்திருக்குது. அதில் போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போனேன். அங்கே பார்த்தா அங்கே வந்து பிள்ளைங்களுக்குள்ள ட்ரெஸ் நிறைய இருக்குது, சுடிதார் டாப் அந்த மாதிரி இருந்தது. அப்போ அச்சுக்கும் ஃபெமிக்கும் நான் கண்ணு வச்சு வச்சுட்டு இருந்தேன் இது நல்லது நீ. ஆனால் வந்து அது வந்து காட்டன், நம்ம வந்து இது கிறிஸ்மஸ் டைம் ஆனதுனால கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் எடுக்கிறதுக்கு பார்ப்போம், கொஞ்சம் என்ன சொல்லுவோம் ஃபேன்சி ஃபேன்சி ஆட்டம் அந்த மாதிரி எடுக்க பார்ப்போம். பட் எனக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு அளவளப்பாக இருந்து, நம்ம எடுத்துட்டு போனால் ஹஸ்பண்ட் எதுவும் சொல்லுவாங்களா, இந்த டைமில் இதை எடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு எதுவும் சொல்லுவாங்களா. நான் திருப்பி வந்துட்டேன். அந்த சாரீ மட்டும் எடுத்துட்டு அந்த கடையில் வந்து வேற இன்ஸ்கர்ட் எல்லாம் எடுக்க வேண்டியது இருந்தது, அதை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறமா எனக்கு அது மனசுல ஒரே அளவளப்பாக இருந்து நல்லா இருந்தது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் எடுக்கலாம், மூணு ஃப்ராக் அதில் இருந்தது. நான் விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நினச்சேன் ரெண்டு பேருக்கும் எடுத்தா அழகா இருக்குமே, குறைஞ்ச ட்ரெஸ்னாலும் ரெண்டு பேரும் சேமாக போட்டுட்டு இருப்பாங்கல்ல அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா அச்சுக்கு வந்து சனிக்கிழமை வந்து அவளுக்கு என்ன கிறிஸ்மஸ் வந்து செலிப்ரேஷன் ஸ்கூல்ல. அப்போ அதுக்கு வந்து இங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஸ்லீவ்லெஸ், பிள்ளைங்க வந்து ஸ்லீவ்லெஸ் போடுறது எனக்கு நல்லா பிடிக்கும். ஆனால் வந்து அந்த ஸ்லீவ் எல்லாம் எடுத்து பத்து டேஸ் தான் வச்சிருக்கேன். என்னைக்காவது கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க ஆயிட்டாங்க, எங்களுக்கு வேண்டாம் இது வேண்டாம் எங்களுக்கு நாணக்கேடு அப்படின்னு வரப்போ நம்ம வந்து ஜாயின் கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரெஸ்ஸுக்குள்ள ஸ்லீவ் வந்து இருக்குது. இப்பவுமே அவங்க தைக்க சொல்லுவாங்க, நான் தான் இல்லை இருக்கட்டு ஒரு எட்டாம் கிளாஸ் முடியட்டு ஒரு பத்தாம் கிளாஸ் முடியட்டு அப்படின்னு வச்சிருப்பேன். இப்போ அவங்களுக்கு திடீர்னு ஆனால் அச்சுக்கு ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்ட்ரிக்ட், ஸ்லீவ்லெஸ் போடக்கூடாது, லெகின்ஸ் போடக்கூடாது, சுடிதார் போட்ட ஷால் போடணும் அந்த மாதிரி எல்லாம் வந்து இல்லை ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவள் இங்கே இருக்கிற நல்ல கொஞ்சம் ரிச்சான ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா அப்படின்னா போடலாம் அப்படின்னா அவளுக்கு வந்து ஸ்லீவ் வச்சு கொடுக்கணும். எனக்கு ஸ்லீவ் வச்சா அதுக்கப்புறம் பிரிக்கவே மாட்டாங்க. எனக்கு வந்து என்னன்னா நம்ம சின்ன வயசுல எல்லாம் ஸ்லீவ்லெஸ் அந்த மாதிரிலாம் போட்டுட்டே கிடையாது. அப்போ நம்ம பிள்ளைங்க ஒரு பத்தாம் கிளாஸ் வரை அந்த மாதிரி போட்டு நடக்கட்டு, சின்ன பிள்ளைங்க தானே, அந்த மாதிரி ஒரு எண்ணம். அதனால என் ஹஸ்பண்ட்கிட்ட காலையில சொன்னேன், இப்படி அவளுக்கு வந்து சனிக்கிழமை செலிப்ரேட் பண்றாங்க, அதுக்கு வேணும் ட்ரெஸ்ஸு என்ன செய்ய அப்படின்னு. இப்படி ஒரு உடுப்பு பார்த்து வச்சிருந்தேன், நான் எடுக்கலான்னு தோணுச்சு, நீங்க என்னதான் சொல்லுவீங்கன்னு வந்துட்டேன் அப்படின்னு. இல்லை நீ அதை எடுத்து கொடு, ரெண்டு பேருக்கும் வேணா ரெண்டு பேருக்கும் சேம் கலர்லேயே எடுத்து கொடு அப்படின்னாங்க. அப்போ நம்ம விடுவோமா, சரி நம்ம இன்னைக்கு போய் அதை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போறேன். போயிட்டு அந்த சாரிக்கு வந்து கொஞ்சம் லெந்து கூட்டணும்ல, அது ஒரு முக்கால் மீட்டர் வேணும், அதுவும் எடுத்துட்டு இதுக்கு வேண்டி தான் மெனக்கெட்டு போறேன். ஏன்னா பஸ்ல போகலான்னு நினைச்சேன், பஸ்ல அலைச்சல், பஸ்ல ஃப்ரீ டிக்கெட்டா இருந்தாலும் நமக்கு வந்து பஸ் உடனே கிடைச்சா ஓகே, இல்லைன்னா பாடாயிப்போம். அதனால வண்டியிலே போயிட்டு வண்டியிலே போயிடலாம் வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போயிட்டு வந்து அந்த ஃப்ராக் எனக்கு அது கிடைச்சா என்னன்னா மூணு உடுப்பு தான் இருந்தது. ஒரு வேளை அது யாரையும் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா எனக்கு அட்லீஸ்ட் நமக்கு வந்து ஒன்னாவது போதும் அப்படிங்கிறதுதான். ரெண்டு நாள் இருந்தால் ரெண்டு நாள் எடுத்துட்டு வந்துடுவேன். எனக்கு அது கிடைக்கா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் போயிட்டு வந்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பாய்.
நான் நினச்சிட்டு போனேன் ட்ரெஸ்ஸு கிடைக்குமோ கிடைக்காதான்னு நினச்சிட்டு போனேன். அது வந்து கிடைச்சதுல வந்து ரொம்ப ஹாப்பி இருக்குது. இது வந்து ஸ்லீவ் இல்லாமல் இருக்குது, ஸ்லீவ் அட்டாச் பண்ணிருக்காங்க பண்ணியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தியாக இருக்கணும். லென்த்து ஜாஸ்தியாக இருந்தாலும் நமக்கு வந்து மடக்கி விடலாம். இது வந்து ஒரு மாதிரி கோட் மாடல், இல்லை இல்லை வந்து கெட்டணும் அப்படின்னா கட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் கொடு லூப் எல்லாம் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. அச்சுக்கும் அதே போல் ரெண்டு இருக்குமே, ஃபெமிக்கும் அச்சுக்கும் மெயினாக போனது. சரி ரெண்டுமே நல்ல கலர் ஆனதுனால சரி ரெண்டுக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே இதில் போட்டிருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த கலர் ஏற்கனவே எனக்கு நல்லா பிடிக்கும். இதில் வந்து சின்ன பிள்ளையில ஃபெமிக்கு உண்டு. அது வந்து இப்போ அது எங்கே போச்சுன்னே தெரியல. நான் வந்து கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் ஆயிடுச்சு, சின்னதெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா சில துணியெல்லாம் கொடுக்கவங்களும் கொடுத்துருவேன். இல்லை அப்படின்னா வந்து தலையான உரம் இருக்குல்ல அது வச்சு அதில் வச்சிருவேன் அந்த மாதிரி. அதனால நான் போன விஷயம் நான் நினச்சது கிடச்சதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனி வந்து இப்போ கரெக்டாக வந்து மணி மூணே முக்கால் ஆகுது. இப்போ நான் பிள்ளைங்களுக்கு இட்லி வேக வைக்க போகிறேன். இட்லி தக்காளி சட்னி ஏதாவது வச்சுட்டோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். அதுக்கப்புறமா நமக்கு இது ஸ்லீவு ஃபிட் பண்ணணும், அந்த வேலையும் இருக்குது. அரை மணிக்கு முக்கால் மணிக்கு இருக்குது. அவங்க வர்றதுக்கு முன்னே செய்திடலாமா என்னன்னு தெரியல. நான் போட்டுக்க சுடிதாரே இதே கலரில் தான் இருக்குது. எங்கேயும் போகணும் அப்படின்னா மூணு பேரும் போட்டு போகலாம் ஒரே கலரில். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.